Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் அவர் கிரியை செய்ய வல்லவர். ஆமென், அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் கர்த்தர் வார்த்தை நீங்கள் மிகுந்த விசுவாசத்தோடு கேட்டு உங்களை ஒப்புக் கொடுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காத்திருங்கள், திடமனதாயிருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். கர்த்தருக்கு காத்திருங்கள், அவர் எல்லாவற்றிலும் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். இன்றைக்கு எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் காத்திருந்து சோர்ந்து போனீர்களோ, இந்த காலை வேளையில கூட நீங்கள் உங்கள் உள்ளத்திலே சோர்வோடு கூட இருக்கலாம், மனம் கலங்கி இருக்க. இவ்வளவு நாள் நான் காத்திருக்கிறேன், எவ்வளவு நாள் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், எவ்வளவு நாள் நான் விண்ணப்பத்தை நான் ஆண்டவரிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஏன் இன்னும் மாற்றம் இல்லை? இந்த ஆண்டு முடிய போகிறது, கடைசி ஒரு மாதம் தான் இருக்கிறது. கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மேன்மைக்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் எந்தெந்த காரியத்திலே கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம தேவைக்காக காத்திருக்கிறோம், நம்மளுடைய ஆசீர்வாதங்களை காத்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறதில் ஒரு மேன்மை, ஒரு விசேஷம் இருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி நடத்துவார். ஹல்லேலூயா. எல்லா விதத்திலும் நாம் நமக்கு உரியதை பார்த்து பார்த்து கொண்டிருப்பதனாலே தான் இன்றைக்கு நாம் சோர்ந்து விடுவோம். ஆனால் கர்த்தருக்கு உரியதை நாம் தேடும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நாம் பற்றி கொண்டு விசுவாசித்து அவருக்காக உபவாசத்திலும் ஆராதனையிலும் அந்த வேத வார்த்தையிலும் காத்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை முதலாவது புதுப்பிப்பார், நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தருக்காக நாம் ஊழியம் செய்யும்படி நம்மை பலப்படுத்தி எழுப்புவார். இந்த கடைசி காலத்திலே இன்றைக்கு கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் சோர்ந்து விடாதபடி கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். காரணம் என்ன? உள்ளத்திலே இருதயத்திலே கவலைகள், நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள் சூழ்ந்திருக்கலாம். ஜெபிக்க முடியாத தடை இருக்கலாம், மனம் உடைந்து போயிருக்கலாம். இனி எந்த மாற்றம் வராது, முன்னேற்றம் வராது என்ற நம்பிக்கை, விசுவாசம் இழந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வனாந்தரம் வனாந்தரமாய் ஓடின மனுஷன் தாவீது. ஆனால் அவன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு நான் காத்திருக்கிறேன் என்று அவர் உள்ளம் கர்த்தரை நோக்கி சொல்லுகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், வனாந்தரம் போன்ற சூழ்நிலைகள், கடினமான சூழ்நிலைகள், வியாதி படுக்கைகள் என்ற பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு உரியவர்களாய், கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்படும் பொழுது அதிலிருந்து ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். அதுவரைக்கும் உங்களுக்கு போராட்டம் இருக்கலாம். ஆனால் அதன் நடுவில் தான் உங்கள் இருதயத்தை தேவன் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் பலப்படுத்துவார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். எல்லா சூழ்நிலையும் மாற்றி விடுவார். பிள்ளைகள் சூழ்நிலை மாற்றி விடுவார். உங்களுடைய ஆவிக்குரிய எல்லா தடைகளை மாற்றி விடுவார். உங்களை கர்த்தர் எழும்பி பிரகாசிக்க செய்வார். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்குள் கொண்டு போய் விடுவார். நீங்கள் அறியாத எட்டாத பெரிய காரியங்களை செய்வார். ஆச்சரியங்களை செய்கிறவர், அதிசயங்களை காண பண்ணுகிறவர். ஆகவே காத்திருங்கள். ஆண்டவருக்கு காத்திருக்கிற நீங்கள் நிச்சயம் பலனடைவீர்கள். நிச்சயம் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் நிச்சயம் மாற்றப்படுவீர்கள். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, காத்திருக்கிற பிள்ளைகளா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த ஆண்டின் கடைசியில நாங்கள் காணப்பட்டாலும் நீர் எங்களோடு இதுவரை இருந்து நடத்தி வந்தீரப்பா. ஒரு விசை கூட உம்முடைய வார்த்தை எங்கள் உள்ளத்தை திடப்படுத்தட்டும், இருதயத்தை ஸ்திரப்படுத்தட்டும். உடைந்து நொறுங்கி சோர்ந்து பலவீனப்பட்டு கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இப்படி பல விதத்துல காணப்படுகிற யாரா இருந்தாலும், இந்த காலை வேளையில மனம் சோர்ந்து இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும், வியாதி, பிரச்சனை, பலவீனம் என்று யாரா இருந்தாலும் இப்பொழுது நீர் ஸ்திரப்படுத்துவீராக. விசுவாசத்திலே நம்பிக்கையிலே பலப்படுத்துவீராக. நீர் தாமே ஆண்டவரை எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே. அதை நாங்கள் நினைத்து எங்கள் உள்ளத்திலே விசுவாசத்திலே திடன் கொள்ள, பலனடைய நிச்சயமாய் எங்களை நீர் வரும் நாட்களிலே ஆசீர்வதித்து குடும்பத்தை ஆசீர்வதித்து தலையை உயர்த்த போகிறீர் என்ற விசுவாசத்தில் நாங்கள் காத்திருக்கிறவர்களாய் உமக்காக எழும்பி பிரகாசிக்கிறோம் என்று கொள்ளி நாங்கள் காத்திருக்கிறவர்களாய் எங்களை உமது ஆவியிலே, கிருபையிலே, வார்த்தையிலே ஸ்திரப்படுத்தி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்தும் ஆவியானவர் ஆளுகை செய்யும். சோர்ந்து விடாதபடி இருதயங்களை ஸ்திரப்படுத்தும். இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. காத்திருங்கள், திடன் கொள்ளுங்கள்.